Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு Pudhumadam Haleem அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓட்டு திருட்டுக்கு எதிராக bihar ல rahul gandhi அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரணி, ஒரு யாத்திரையை துவங்க இருக்கக்கூடிய அதே நாளிலேயே இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இந்த ஓட்டு திருட்டு குறித்த புகார் சம்பந்தமாக ஒரு பிரஸ் மீட்டை வந்து டெல்லியில கூட்டியிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓட்டு திருட்டு புகார், இந்த புகாரை கண்டு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. அரசியலமைப்பு சட்ட கடமையிலிருந்து தேர்தல் ஆணையம் ஒருபோதும் பின்வாங்காது, நாங்க எல்லாரையுமே சரிசமமா தான் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வாண்டடாக வந்து இந்த பிரஸ் மீட்டை நடத்துறாங்க. ஒரு நாள் முன்பு என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலில் வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னா எல்லா கட்சியும் முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியதுதானே, ஏன் இப்ப சொல்றீங்க, நாங்க திருத்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொண்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணவே இல்லை, நாங்க ராகுலுடைய குற்றச்சாட்டுக்கு அஞ்ச மாட்டோம்னு சொல்வதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது என் அப்பா குதிரை குழுவிலேன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. நான் பயப்படலைன்னு சொல்றவன் தான் ரொம்ப பயப்படுவான். அதாவது சரியாக இன்னைக்கு bihar ல rahul gandhi அவர்கள் கிட்டத்தட்ட 1300 கிலோமீட்டர் தூரம் வந்து ஒரு பாத யாத்திரையை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு. பாட்னால ஆரம்பிச்சு திருப்பி பாட்னா. அவர் ஏற்கனவே வந்து இது போன்ற பாத யாத்திரைகளை நடத்தியவர். இன்னும் சொல்ல போனா வந்து இந்த ஓட்டு திருட்டை வெளிப்படையாக பெங்களூர்ல வச்சு பேசும் பொழுதே இந்தியா முழுவதும் ஏற்பட்ட அதிர்வலையை இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துடைய ஆணையர், தலைமை ஆணையர் பேசும் பொழுது நம்ம பார்த்தோம். அவருடைய பேச்சுல எப்படி ஒரு அதிர்வு இருந்ததுன்னு பார்த்தோம். நாங்க யாரை பார்த்தும் பயப்படல, எல்லா கட்சிக்கும் பொதுவானவங்க தான், நாங்க எந்த கட்சியும் சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு ஒவ்வொன்றும் சொல்லும் பொழுதே இவர் அந்த இவருக்கு எதிர்ப்பாக ஒரு அந்த ஒரு அர்த்தத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரியே இருந்தது. நான் எதுக்குமே சாராதவர் அப்படின்னு பேசுறார். இதே ஞானேஷ்குமார் தான் வந்து உச்சநீதிமன்றத்துல அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த போது நாங்க வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் ஆணையம் இந்த 65 லட்சம் பேரை வந்து ஏன் விளக்குனாங்க, ஏன் நீக்குனாங்கன்னு சொல்ல வேண்டிய தேவையே இல்லைன்னு சொன்னவர் தான். ஆனால் உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சட்டப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பவர் இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு, அவங்க என்ன கேள்விக்கு பதில் சொல்லணும், தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நீதிமன்றம் அல்ல, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தனித்துவமான அமைப்பாக இருந்தாலும் கூட நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்ட அமைப்பு தான் என்று சொன்ன பிறகுதான் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் வழிக்கு வந்திருக்கிறாங்க. சண்டி குதிரை மாதிரி தான், நம்மளை யாருமே கேள்வி கேட்கக்கூடாத இடத்துல இன்னைக்கு வந்து கேள்வி கேட்க அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஏன் இந்த பிரஸ் மீட் நீங்க கூட கேட்டீங்க, இந்த பிரஸ் மீட்டுக்கான காரணம் என்ன? அதுவும் இன்னைக்கு bihar ல கிட்டத்தட்ட 16 நாட்கள், இன்னைக்கு ஆரம்பிச்சு செப்டம்பர் 1 வரைக்கும் ஒரு 16 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜோடோ யாத்திரை மாதிரி கிட்டத்தட்ட rahul gandhi வந்து நடக்கிறாரு. ஒரு நபருக்கு ஒரு வாக்கு தான், வாக்கு திருட்டு என்கிற இரட்டை கோஷத்தோடு நடக்கிறாங்க.
இப்ப இந்த கோஷம் தேர்தல் ஆணையத்தை அசைத்து பார்க்கிறது தானே. இன்னைக்கு வந்து ஏன் 5 பேர் உட்கார்ந்து பேசுறாங்க? இன்னைக்கு 5 பேர் உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு வாக்குமூலம் கொடுப்பதை போல பேசுறாங்க. இன்னைக்கு வந்து நாங்க எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பேசுறாங்க. நாங்க எந்த கட்சிக்குமே ஆதரவாளர் கிடையாது, நாங்க பொதுவானவர்கள் தான் அப்படி சொன்னவரு அதற்கு விளக்கம் சொல்லணும். ஆனா அடுத்து என்ன சொல்றாரு? நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம். இதையா நாங்க கேட்டோம்? யாருக்கு ஏங்க உங்களை பயப்பட சொல்றோம்? rahul gandhi கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு, ஒரு வாக்குக்கு மேல இன்னொரு வாக்கு செலுத்துவதற்கான ஆதாரத்தை யாருமே கொடுக்கல. யார் ஆதாரம் கொடுப்பது? rahul gandhi தெளிவா கேள்வி கேட்டார். நீங்க முதல்ல வந்து அத இந்த நீக்கினதை டிஜிட்டல் மயமாக்குனீங்களா? 65 லட்சம் பேரை நீக்குனீங்க, 48 மணி நேரத்துல நீக்குனீங்க. இந்த 48 மணி நேரத்தில் நீக்குவதற்கான என்ன அத்தியாவசியம், காரணம் என்ன? உங்களுக்கு ஏன் அவ்வளவு சீக்கிரமா நீங்க செய்யணும்? இரண்டாவது முக்கியமான கேள்வி கேட்டாரு, தேர்தல் வந்து நவம்பர்ல வரப்போகுது, நீங்க ஒண்ணு இந்த SIR சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கணும், அல்லது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சிருக்கணும். தேர்தல் வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு செய்வதற்கான காரணம் என்ன? இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றமும் கேட்டாங்க. இப்ப இது முக்கியமான கேள்வி. அப்ப இப்படி செய்துவிட்டு நாங்க தப்பே பண்ணலைன்னு சொல்லி எப்படி நீங்க பேட்டி கொடுக்க முடியுது? ஏங்க, இறந்து போனவர்கள் 65 லட்சம் பேர்ல இறந்து போனவர்கள் பட்டியலையே வந்து rahul gandhi வெளியிட்டார். இறந்து போனவர்கள் என்று தேர்தல் ஆணையம் சொன்ன பட்டியலில் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இறந்து போன 17 பேரோடு நாங்கள் தேநீர் இருந்து கொண்டிருக்கேன்னு ஒரு போட்டோ எடுத்து ஒரு எக்ஸ் பக்கத்துல பதிவு பண்ணார். இவர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தால் இறந்து போனவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் அப்படின்னு. இதை விட ஆதாரம் வேணுமா?
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஜிட்டல் ஃபார்மேட்ல, மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல நாங்க வந்துட்டு வெளியிட்டோம் அப்படின்னா அது வந்து வாக்காளர்களுடைய அந்த ஓட்டையை பிரீச் பண்ணுவதற்கு சமம், உச்சநீதிமன்றம் இதெல்லாம் பண்ணக்கூடாது எங்களுக்கு சொல்லி இருக்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
இல்ல, உச்ச நீதிமன்றம் அது இப்படியா சொல்லிச்சு? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க? யார் எந்த நபருக்கு வாக்களிக்கிறார் என்கிற விஷயத்தை நீங்கள் ரகசியம் காக்கணும். அது உச்ச நீதிமன்றம் பல்வேறு கட்டங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸ்ங்கிற ஒருத்தர் வந்து இந்த கட்சிக்கு இந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பதை அந்த ரகசியத்தை காக்க வேண்டும். இது தேர்தல் ஆணையத்துடைய அடிப்படை. நான் என்ன கேட்கிறேன், முன்னாடி நம்ம வாக்குச்சீட்டுல போடும்போது மட்டும் அதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? வாக்குச்சீட்டுல போடும்போது மட்டும் இவர் தான் இந்த வாக்களித்தாருங்கிறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா? நான் என்ன கேட்கிறேன், இதை டிஜிட்டல் மையப்படுத்தி உங்களால பத்திரமா வச்சுக்க முடியாதா? அப்ப நீங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து இல்ல நாங்க டிஜிட்டல் படுத்திட்டாவே எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது, எங்கள்கிட்ட வந்து இருக்கிறவங்க எல்லாம் நம்பகத்தன்மை இல்லாத ஆட்கள் அப்படின்னு ஒத்துக்குதா? இந்த கேள்வி கேட்கலாம்ல. அப்ப உங்களுக்கே வந்து வாக்காளர்களுடைய ரகசியத்தை எங்களால் பாதுகாக்க முடியாதுங்கிற பயம் இருக்கா? இந்த கேள்வியை வந்து நிச்சயமா கேட்கலாம்ல. இதைத்தான் நீதிமன்றம் கேட்டாங்க. இன்னொன்று, நீங்க இந்த விஷயத்தை ஏன் டிஜிட்டல் மயமாக்கல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உண்மையான காரணம் இல்ல. அப்ப நீங்க வந்து ஒரு பக்கம் பக்கமா நீங்க வந்து நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறீங்களா, எப்படி கொடுக்குறீங்க?
ஒரு சட்டமன்ற தொகுதியில இன்னைக்கு வந்து இத்தனை லட்சம் வாக்காளர்கள் பற்றிய விஷயங்களை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரூம் அடைக்கிற அளவுக்கு நீங்க பக்கத்தை எடுத்து கொடுக்குறீங்க. ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியை நீங்க பிரிண்ட் எடுத்து கொடுத்தா கிட்ட பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்க வைக்கணும்னு சொல்றீங்க. இதுதானுங்க ரகசியம் காக்க முடியாத ஒரு செய்தி. டிஜிட்டல் மயப்படுத்தி அதை பாதுகாப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது? இது rahul gandhi கேட்டார். ஒன்று.
அனுராக் தாக்கூருக்கு மட்டும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட கொடுத்தாங்க.
ரெண்டா
அவர் 6 தொகுதியில வந்துட்டு 6 நாள்ல வந்து ஓட் சோரி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் அவர் வச்சாரு. காங்கிரஸ் கட்சி கூட கேட்டாங்க, எப்படி இவருக்கு மட்டும் எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டாவை கொடுக்குறீங்க? ராகுல் காந்திக்கு 6 மாசம் ஆச்சு ஒரு தொகுதிக்கு, இவர் 6 நாள்ல 6 தொகுதி எப்படி சொல்ல முடிச்சு அப்படின்ற கேள்வியும் கேட்டாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு தேவையானவங்களுக்கு நீங்க எளிதா கொடுக்குறீங்க, யாருக்கு வந்து கொடுக்கணுமோ கொடுக்க மாட்டேன்றீங்க, சிசிடிவி காட்சிகளோட கொடுக்க மாட்டேன்றீங்க, அது கேட்டா வந்து வாக்காளர்களுடைய ரகசியம் காக்கணுன்றீங்க. அப்ப இதுல என்ன ஒரு இது இருக்கு? இப்போ ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மேலேயே பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன், ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிப்பதுல கூட எப்படி வந்திருந்தாங்க? இப்போ முன்னாடி கொலிஜியம் எப்படி செயல்பட்டது? ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்வு செய்வதை கூட பாத்தீங்கன்னா பிரதமர், எதிர்கட்சி தலைவர், மூன்றாவது நபராக உச்ச நீதிமன்ற நீதிபதி இருந்தார். இப்ப இந்த 3 பேர் சேர்ந்துதான் ஒரு தேர்தல் அதிகாரி தலைமை அதிகாரியை, ஆணையரை தேர்வு செய்வாங்க. அதை ஏன் எப்படி மாத்தினாங்க? அதை வந்து பாராளுமன்றத்துல சட்டம் போட்டு அதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதியெல்லாம் தேவையில்லை, ஒரு பிரதமரும் ஒரு கேபினெட் மினிஸ்டரும் ஒரு எதிர்கட்சி தலைவர் கொண்ட 3 பேர் கொண்ட கொலிஜியமே போதும்னு சொன்னீங்க. இப்ப இன்னைக்கு அப்ப யார் தேர்வு செய்யறாங்க? இன்னைக்கு இருக்கின்ற ஞானேஷ்குமாரை தேர்வு செய்தது யார்? பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தான். எதிர்கட்சி தலைவருக்கு அங்க வேலை இல்லை. அப்ப அவர்கள் 2 பேரும் யாரை நினைச்சாலும் தேர்ந்தெடுக்க முடிகிற ஒரு சூழலில் அப்ப இது சந்தேகத்தை வலுக்குதா இல்லையா? இப்ப இதே ஞானேஷ்குமார் இதற்கு முன்பு எங்க இருந்தாரு? காஷ்மீர்ல இருந்தாரு. உள்துறை அமைச்சகத்தின் கீழ் பணியாற்றினார். அமித்ஷாவின் கீழ் பணியாற்றிய ஒரு நபர் தான் இன்னைக்கு வந்து தலைமை தேர்தல் கமிஷனராக இன்னைக்கு இருக்கிறார். இப்ப சொல்ல போனா காஷ்மீர்ல 370 நீக்கம் இருந்த பொழுது அப்பொழுது அதற்காக வேலை செய்தவர் இந்த ஞானேஷ்குமார். இப்ப நான் அது ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அப்ப உங்களுடைய தேர்வே ஒரு சந்தேகத்துக்கு இடமா இருக்கும் பொழுது அப்ப இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அடிப்படையான சந்தேகம் வழுக்குதா இல்லையா? rahul gandhi கேட்ட கேள்விக்கே வருவோம். நான் என்ன கேட்கிறேன், 65 லட்சம் பேரை நீங்க நீக்குனீங்களே, அந்த 65 லட்சம் பேரை நீக்குனதா நீங்க அந்த மக்களுக்கு தெரிவிக்கணுமா வேண்டாமா? அவர்களை எப்படி நீங்க திருப்பி வந்து உள்ள எடுக்க போறீங்க? bihar ல நீங்க எப்படி, அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்தோம். பத்திரிகையில் நீங்கள் விளம்பரத்தை கொடுக்குறீங்க, பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்து அவர் வந்து நீங்க அப்ளை பண்ண சொல்றீங்க. அதுல நீங்க அப்ளை பண்ண உடனே அவர்கள் வந்து ஆதாரம் கொடுக்கலன்னு நீக்குறீங்க.
ஏற்கனவே bihar கல்வியில பின்னோங்கி இருக்கு. அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 8 கோடி மக்கள்ல 4 கோடி பேர் இந்தியா முழுவதும் வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை தான் நீங்க நீக்கி இருக்கீங்க. இப்ப அவர்களுக்கு சரியான போதுமான நேரமும் கொடுக்கல. இப்ப இப்படிப்பட்டவர்களை 48 மணி நேரத்தில் நீக்கிறீங்க. சரி, அவங்களை இப்படி சேர்க்கணும் அப்படின்னா ஆதார் கார்டை காமிச்சா சேர்க்க முடியாதுன்றீங்க, ரேஷன் கார்டை காமிச்சா சேர்க்க முடியாதுன்றீங்க. அவ எல்லாருமே பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்களா? ஒரு தகவலை சொல்றேன், bihar ல 8 கோடி மக்களில் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் வெறும் 24 லட்சம் பேர் தான். இப்ப குடியுரிமை எப்படி நிரூபிப்பாங்க? உச்ச நீதிமன்றம் அந்த கேள்வி கேட்டாங்க. இப்ப இந்த உச்ச நீதிமன்றம் கடுமையாக நடந்து கொள்ளவும் தான் நீங்க என்ன செய்றீங்க, இப்ப நீங்க வந்து இந்த அளவுக்கு நீங்க மக்கள் மத்தியில பேசுனீங்க. அதை விட முக்கியமா இப்ப rahul gandhi திருப்பி வந்து bihar முழுவதும் சுற்றுப்பயணம் போறாரு. அந்த சுற்றுப்பயணம் நீங்க சொல்றீங்க, எதிர்கட்சி பாஜக காரங்க அது சுற்றுப்பயணம்ன்றாங்க. ஆனால் இது கிட்டத்தட்ட rahul gandhi ஜனநாயகத்துக்கு ஆதரவாக, வாக்குரிமைக்கு ஆதரவாக, வாக்கு திருட்டை தடுப்பதற்கென்று அவர் போறார். அதை நீங்க கொச்சப்படுத்தி பேசுறீங்க. சொல்ல போனா எலெக்ஷன் கமிஷனே வந்து இதை வந்து கிண்டல் பண்றீங்க. இவர் வந்து rahul gandhi அரசமைப்பு சட்டத்தை மீறி விட்டார், அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான விஷயத்தை செய்கிறார், வாக்கு திருட்டு என்கிற வார்த்தையே அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான. இன்னைக்கு ஞானேஷ்குமார் வந்து இப்ப பேட்டி கொடுக்கும் பொழுது வார்த்தையை பயன்படுத்துறார். திரு rahul gandhi அவர்கள் வாக்கு திருட்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்தியது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இது எப்படி எதிரானதா இருக்கும்? ஏங்க, 65 லட்சம் பேருக்கு வாக்கில்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றது ஒரு பக்கம், இன்னொன்று பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தரே வந்து பல்வேறு வாக்குகளை செலுத்தி இருக்காங்கன்னு சொல்றோம். ஒரு சின்ன வீட்டுக்குள்ள 80 பேர் வாக்காளர் இருக்கான்னு சொல்றோம். வாக்காளருடைய அந்த அட்ரஸ் முகவரியை பாத்தீங்கன்னா ஜீரோல இருக்கின்ற எண்ல வந்து பல வாக்காளர்கள் இருக்கான்றோம். இறந்து போனவர்கள் சொல்லிட்டு உயிரோடு இருக்காங்க. இப்ப இந்த வாக்கு திருட்டை சொன்னா நீங்க வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான வார்த்தையை rahul gandhi பயன்படுத்துறாருன்றீங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு ஏதாச்ச அதிகார போக்கு. தேர்தல் ஆணையம் என்பது தனி பாடி தான், தனி அதிகாரம் மிக்கது தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எப்பொழுது அவர்களுக்கு அதிகாரம் இருக்கும்? தேர்தல் நடத்தும் போது தான் அதிகாரம் இருக்கும். தேர்தல் நடத்தை விதி அமுல்படுத்தப்பட்ட பிறகுதான் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இருக்கும். ஒரு மாவட்டத்துல ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கூட பாத்தீங்கன்னா தேர்தல் விதி நடத்தை வந்துவிட்டால் அந்த மாவட்ட ஆட்சியரோ அல்லது மாவட்ட தேர்தல் அதிகாரியோ ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் அவர் கண்ட்ரோல் கொண்டு வந்துருவார். மாற்று கருத்து இல்ல. அரசு அமைச்சர்கள் கூட அங்க ஒண்ணும் பேச முடியாது. அது தேர்தல் நடத்தை விதி வந்த பிறகுதான். நாங்க எப்பொழுதுமே அதிகாரம் படைத்தவர்கள், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேச்சை நீங்க பார்த்தா புரிஞ்சுக்குவீங்க. ஒரு ஏதாச்சும் அதிகார போக்கோடு தான் அவர் பேசுறாரு. எங்க மேல எந்த தப்புமே இல்லை, நாங்க தப்பே செய்யாதவங்க, எந்த கட்சிக்கும் துணை போக மாட்டோம். இன்னொன்னு முக்கியமா சொல்றாரு, நீங்க கவனிச்சிருப்பீங்க, இந்த SIR நாங்க வந்து எல்லா கட்சியும் கேட்டதுனாலதான் நாங்க வந்து இதை அமுல்படுத்தினோம். இதுல தவறுகளை அப்பொழுதே எங்களுக்கு சுட்டி காட்டி இருந்தால் நாங்க திருத்திருப்போம். ஏங்க யாருங்க திருத்தணும்? அப்ப சுட்டி காட்டுவதற்கு கூட மத்தவங்க தான் வரணுமா? தவறு நடந்து போச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்பொழுது இந்த கட்சிகள் எல்லாம் எங்கே போனாங்க? அப்பொழுது இந்த கட்சிகள் எல்லாம் தூங்கி கொண்டிருந்தார்களா? இங்க கேள்வி கேட்கிறார். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்ப கட்சிகள் மேல பழி போடுற இந்த கட்சிகளே நாங்கள் தான் வந்து அந்த பதிவை செய்து கொடுக்கிறோம், கட்சிகள் எங்களிடம்தான் வந்து பதிவு செய்து கட்சிகளாக இருக்கிறார்கள். அது என்னன்னா கிட்டத்தட்ட அவருடைய பேச்சு எல்லாமே இந்த தேர்தல் நடத்துவது, இந்த ஜனநாயகம் எல்லாத்துக்கும் நாங்க தான் ஹெட், நீங்க எங்களை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நாங்க ஒருத்தரை நீக்கணும்னா நீக்கணும் தான், ஏன் நீக்கணும்னு கூட கேட்கக்கூடாது, இது நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, யாருக்கு வாக்களிக்க வாக்கு இல்லையோ அவர்கள் தான் தெரிஞ்சு கொள்ளணும், எனக்கு வாக்களிக்க வாக்கு இல்லை, அதை நான் வந்து எனக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க தான் நிரூபிக்கணும். மொத்தத்துல நாங்க செய்யறதெல்லாம் செஞ்சிருவோம், அதை நிரூபித்து அது நான் எனக்கு வாக்கு இருக்குன்னு சொல்லி பெற்றுக்கொள்வது மக்கள் தான், கட்சிகள் தான் முயற்சி பண்ணணுங்கிற துணியில தான் அவர் பேசுறார். ஒன்று. இப்போ முக்கியமா அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு எங்களை ரொம்ப எங்களை நோக்கி குரல் எழுப்புறாங்க, அந்த வாக்கு திருட்டு நடத்துன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. முக்கியமா சொல்றது எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. எவ்வளவு அப்பட்டமான பொய்ங்க. rahul gandhi அந்த மத்திய பெங்களூர் பாராளுமன்ற தொகுதியில அந்த ஒரு சட்டமன்றத்துல தெளிவாக 10,130, 1100 இப்படி ஒவ்வொன்றையும் இப்ப 6B fill பண்ணது இப்படி, ஒருத்தருக்கு இத்தனை ஓட்டு, ஒரே அட்ரஸ்ல இத்தனை ஓட்டுன்னு சொல்லி அதை கொடுத்தது எல்லாமே ஆதாரம் தான். அதை ஆதாரமாகவே தேர்தல் ஆணையம் எடுத்துக்கல அப்படிங்கிறத இப்ப பார்க்க முடியுது. இப்ப இது தேர்தல் ஆணையம், இது ஆதாரம் இல்லையா? அப்ப rahul gandhi குற்றம் சுமத்துறாருன்னு நீங்க பேசுறீங்க, அவர் கொடுத்த ஆதாரத்தை நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? இது முக்கியமானது. இப்ப இது யாருடைய குரலாக அவர் பேசுறாருன்னா இப்ப முக்கியம். ஞானேஷ்குமார் இப்ப பேசுறாருல்ல, யாரோட குரலா பேசுறாரு? நாங்க வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இல்ல, பாஜகவோடு நாங்க எந்த இதுவும் இல்ல, நாங்க தனித்துவமா இயங்குறோம் சொல்றீங்க. குற்றம் சுமத்துகிறவர் ஒரு எதிர்கட்சி தலைவர், சாதாரண ஆள் கிடையாது. இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர், ஒரு கேபினட் அமைச்சருக்கு இணையானவர், மக்கள் மத்தியில மதிக்கக்கூடியவர். அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டு என்பது நீங்க எப்படி எடுத்துக்கணும்னு கேட்கிறேன். ஒரு சாதாரண வாக்காளர் குற்றம் சுமத்துறானா? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஒரு இந்திய குடிமகன் குற்றம் சுமத்தினாலே அதை ஏத்துக்கணும். அவரே சொல்றாரு, கிட்டத்தட்ட 23,000 புகார்கள் எங்களுக்கு வந்திருக்கு, அந்த புகார்களை எல்லாம் நாங்கள் பரிசீலித்து செஞ்சிருக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், எந்த புகார்கள் எப்படி வந்திருக்கு? இது நீங்க டிஜிட்டல்ல தேர்தல் ஆணையத்துல உடைய வெப்சைட்ல வெளியிட்டு இருக்கீங்களா? 23,000 சொச்சம் புகார்களை நீங்கள் தேர்தல் ஆணையருடைய வெப்சைட்ல ஏன் நீங்க பதிவு பண்ணல? இந்த கேள்வி எழுதா இல்லையா? ஒன்று. இரண்டாவது, இத்தனை வாக்காளர்களை நீக்கினதை நீங்க ஏன் வெப்சைட்ல வெளியிடல? இது வந்து கேள்வி எழும்புதா இல்லையா? மூன்றாவது, இவர்கள் யாரையெல்லாம் நீக்கி இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன தகவல்கள் கொடுத்தீங்க? அது முக்கியமானது இல்லையா? இப்ப எனக்கு வாக்கு நீக்கி இருக்கு, எனக்கு வாக்களிக்க உரிமை இல்லைங்கிற தகவல் எனக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கணுமா இல்லையா? அந்த நோட்டிபிகேஷன் வரணுமா இல்லையா? ஏன் வரல? அப்ப இதை நீங்கள் வந்து இறந்து போனவர்கள் இத்தனை பேர் இருக்கான்னு லிஸ்ட் கொடுக்குறீங்க, அதை ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணீங்களா இல்லையா? ஏன் பண்ணல? 1 கோடி அதிகாரிகள் மத்தியில் இப்படியெல்லாம் ஊழல் செய்ய முடியுமான்னு கேள்வி கேட்கிறார் ஞானேஷ்குமார். 1 கோடி அதிகாரிகள் மத்தியில தான் வாக்களிக்கிறாங்க, இவ்வளவு பேர் மத்தியில வந்து எப்படி வந்து தில்லுமுள்ளு செய்ய முடியும்? நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் வந்து யாருக்கு வாக்களிக்கிறாருன்னே தெரியல அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறோம், அதையே நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க. அப்ப அந்த வாக்களிக்கின்ற விஷயமே ரகசியம் காக்கப்படுங்கிற அந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்க. ஆனா எனக்கு தெரிய மாட்டேங்குது, அது எப்படி சரியாகும்? நான் வந்து யாசிருக்கு வாக்களிக்கிறேன் அப்படிங்கறத ஒரு உதாரணமா வச்சுக்கிட்டா, அது நான் வாக்களிச்சேனா இல்லையான்னு எனக்கு தெரியணும்ல முதல்ல. அது எனக்கே நீங்க வந்து மறைக்கிறீங்கன்னா அது ரகசியம் காக்குறதா? அது எப்படி ரகசியம் காக்குறதா இருக்கும்? அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்டால் நீங்க என்ன சொல்றீங்க? இது வந்து தேர்தல் ஆணையம் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கொடுத்த இந்த பிரமாண பத்திரத்துல பார்த்தாவே தெரியும், முக்கியமானது, நாங்க யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற தொனியே இது ஜனநாயகத்துக்கு விரோதமான குரல் தானே. இப்ப நீங்க வந்து என்ன அரசியலமைப்பா? நீங்க என்ன நீதிமன்றமா? அரசால் நீங்க நியமிக்கப்பட்டிருக்கீங்க. தேர்தல் ஆணையம் என்பது தனி போர்டாக இருந்தாலும் கூட உங்களுடைய அதிகாரம் என்பது தேர்தல் நடக்கும் போதுதான். தேர்தல் இல்லாத காலங்களில் உங்களுடைய வேலை என்ன? நான் என்ன கேட்கிறேன், வருடம் முழுவதும் தேர்தல் நடந்துகிட்டே இருக்கா? 5 வருஷம் முழுவதும் தேர்தல் நடந்துகிட்டே இருக்கா? அப்போ மற்ற நேரங்களில் தேர்தல் ஆணையம் இந்த விவரங்களை டிஜிட்டல் படுத்துவதில் என்ன பிரச்சனை இருக்கு? இப்ப rahul gandhi கேட்டார்ல, அவங்க டிஜிட்டல் கொடுத்தா எனக்கு ஒரு பாராளுமன்றத்தை எடுக்கிறதுக்கு ஒரு 6 மணி நேரம் போதும், 6 ஹவர்ஸ் போதும், நான் ஒரு பாராளுமன்றத்துல என்ன நடந்திருக்குன்னு எடுத்துருவேன். ஆனால் மேனுவலா கொடுக்கும் பொழுது ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள் போய் பார்ப்பது என்பது 6 மாதம் ஆகுது. அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய மோசடி. அப்ப ஒரு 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 பதிவு செய்யப்பட்ட எதிர்கட்சிகளுக்கு ஒரு தேர்தல் நடந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்ற ஆய்வு செய்வதில் உரிமை இருக்கிறதா இல்லையா? அரசமைப்பு சட்டம் கொடுத்துட்ட உரிமை என்பது அதை ஆய்வு செய்வதற்கு எல்லா கட்சிக்குமே உரிமை இருக்கு. அப்ப அந்த உரிமையை ஏன் தேர்தல் ஆணையம் தடுக்குது? இந்த கேள்வியை கேட்கிறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் இன்னைக்கு தேர்தல் ஆணையர் பதில் சொல்லவே இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு ஞானேஷ்குமார் பேசின பேச்சுல rahul gandhiயுடைய எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. rahul gandhi அவர்கள் எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. இந்த தேர்தல் திருட்டு நடந்திருக்கிறது, இந்த தொகுதியில வந்து இத்தனாயிரம் பேர்கள் வந்து வாக்களிக்கல, டபுள் என்ட்ரி ஆயிருக்கு, இதுக்கு நீங்க ஒன் பை ஒன்னா பதில் சொல்லியிருக்கணுமா வேணாமா? rahul gandhi இப்படி கேட்டாரு, இப்படி பதில், அவர் இந்த கேள்வியை கேட்டாரு, இந்த பதில். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நாங்க உத்தமர்கள், நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்கள்கிட்ட கேள்வி கேட்பதை பார்த்து பேசுங்க, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான கேள்வியை கேட்கிறீங்க, நாங்கள் நியாயமாக இருப்போம், நாங்கள் எந்த கட்சிக்கும் சார்ந்தவர்கள் அல்ல, இதாங்க பதில். இது பதிலா? இதை தான் ஞானேஷ்குமார் பேசியிருக்காரு. இப்போ இதை வந்து ஞானேஷ்குமார் பேச வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே பேசிடுவோமே. அவர் கேட்ட கேள்விக்கே பதில் இல்லையே. இதுதான் நீங்க முக்கியமானது.
இப்போ bihar ல வந்துட்டு rahul gandhi அவர்கள் தன்னுடைய யாத்திரையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த மீட்டிங்லயே பாத்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவும் பேசுகிறார். அதே இடத்துல வந்துட்டு லாலு பிரசாத் வந்திருப்பதையும் பார்க்க முடியுது. டாக்டர் வந்து நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லியும் கூட அவர் வந்து போயிருக்கிறார். ராகுலும் தேஜஸ்வியும் இணைந்து modi அரசு செய்து அந்த ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையை rahul gandhiக்கு போட்டிருக்கிறார். rahul gandhi பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடு முழுக்க நடந்த தேர்தல்கள் அத்தனையிலுமே இவங்க ஓட்டு திருட்டு வந்து பண்ணிருக்கிறாங்க. bihar சாருமே ஓட்டு திருட்டு பண்ணுவதற்காக தான் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த மேடையில நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, bihar இல் அதை ஒருபோதும் அனுமதிக்க போவதில்லை அப்படின்னு சொல்வதற்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். ராகுலுடைய இந்த யாத்திரை எந்த அளவுக்கு bihar மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அந்த தேர்தலை எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த bihar இல் எடுக்கப்பட்ட இந்த 65 லட்சம் பேர் நீக்கம் என்பது bihar ல மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு எழுதுகிறது. உதாரணம் சொல்றேன், இந்த தீஸ்தா செதல்வாட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர். இன்னும் சொல்ல போனா குஜராத்துடைய 2002 கலவரத்தில், அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் ஒருத்தர் தான் தீஸ்தா செதல்வாட். இன்னும் சொல்ல போனா இந்த பில்கிஸ் பானு வழக்கு, இந்த பில்கிஸ் பானு வழக்கில் பில்கிஸ் பானுக்கு ஆதரவாக நின்று அவருக்காக நியாயம் கேட்டவர் தான் இந்த தீஸ்தா செதல்வாட். அதற்காக அவரை ஒன்றிய அரசு கைது கூட பண்ணாங்க. NIA சட்டத்துல கைது பண்ணி பிறகு வெளியே வந்தார். இப்ப இவர் என்ன சொல்லியிருக்காரு, இது தமிழ்நாட்டிலையும் இருக்கு, தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்கள், ஒரு தெளிவு பெற்ற மாநிலங்கள், பாஜக கால் ஊன்றாத மாநிலங்கள் கூட வேலை பண்றாங்க. உதாரணம் என்ன சொல்றாருன்னா, 2016 வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்பொழுது அந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3.5% தான். ஆனால் 2019 அது அதிகமானது. இன்னும் சொல்ல போனா 2021 வந்து கூட 6.2 தான். இன்னைக்கு 2024 11 விழுக்காடுன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்தது என்பது அங்க ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா உடனடியாக இப்ப வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் வந்து பாஜக வெற்றி பெற்று விட்டால் எல்லாரும் மக்கள் புரட்சியை ஏற்பட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து அங்க வந்து செல்வாக்கு பெறுவதை போன்ற ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலையை பண்றாங்க. அவங்க இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாரு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் 39 பாராளுமன்ற தொகுதியில் 11 பாராளுமன்ற தொகுதியில் பாஜக ரெண்டாவது இடம் வந்ததை நீங்க பார்க்கணும். இது எல்லாமே இது வந்து ஒரு திட்டமிட்டு அங்க வந்து நாங்க வந்து ஒரு பெரிய அளவுல செல்வாக்கு பெறுவதை போன்ற ஒரு பிம்பத்தை பாஜக கட்டமைக்கும், இதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு சுமத்துறாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வருகின்ற 22ஆம் தேதி அமித்ஷா இப்ப பாருங்க நெல்லை வர்றாரு, வாக்கு முகவர்களுடைய அந்த கூட்டத்துல கலந்துக்க போறாரு. வாக்கு முகவர்கள் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் கலந்துக்கிறார். அதாவது நாங்க வந்து இப்படித்தான் கட்டமைக்கிறோம், வெற்றி பெறங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்க. இப்ப இது வந்து இந்தியா முழுவதும் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அப்ப rahul gandhi இந்த இப்ப bihar ல வந்து நீ சொல்ற மாதிரி லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இவங்களோட போறாரு. பெரும் கூட்டம் போகுது.
bihar மக்களே வந்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பெரிய ஆதரவோடு இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டமே இன்னைக்கு வந்து அவர் rahul gandhi பின்னாடி போகுது. அப்பொழுது அவர் rahul gandhi கொடுத்த பேட்டி முக்கியமானது. அதை நீங்க அண்டர்லைன் பண்ணி கூட வச்சுக்கோங்க. rahul gandhi என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த வாக்கு திருட்டு நடந்திருக்கு, நம்ம சொல்லிட்டோம், தேர்தல் ஆணையம் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஆனால் ஒரு விஷயம், இனிமேல் வாக்கு திருட்டு செய்வதை தேர்தல் ஆணையம் யோசிக்கும். அதுதான் முக்கியமானது. இனி வாக்கு திருட்டு செய்வதற்கு யோசிப்பார்கள், இனி பயம் இருக்கும், ஏன்னா மக்கள் மத்தியில கொண்டுட்டு போயிட்டோம், இனி மக்கள் உஷாரா இருப்பாங்க, இனி நடக்காது. இப்ப இது முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விழிப்புணர்வு. இப்ப நீங்க கேட்டீங்க bihar எதிரொலிக்குமான்னு, கண்டிப்பா எதிரொலிக்கும். இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் வாயை திறக்கவே இல்லை இந்த விஷயத்துக்கு. நிதிஷ்குமார் இன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர், ஆனா அவர் வாயை திறக்கல, அவர் அமைதியா இருக்காரு, பதட்டப்படுறாரு. இன்னைக்கு மக்கள் மத்தியில இன்னைக்கு நவம்பர்ல தேர்தலில் எப்படி ஆகுமோன்னு யோசிக்கிறாங்க. வாக்கு, அதாவது கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலம் bihar இந்தியால. இன்னும் சொல்ல போனா கல்வி, சுகாதாரம் எல்லாத்துலயும் பின்தங்கிய மாநிலம். ஆனால் இன்னைக்கு முதல் புரட்சியாக bihar தாங்க இந்த வாக்கு திருட்டத்தை பத்தி ஒரு பெரிய பேரணி நடக்குது. அதையும் புரிஞ்சுக்கணும். bihar பல்வேறு சமயங்களில் பெரிய பெரிய வந்து பாத்தீங்கன்னா அரசியல் புரட்சி bihar நடந்திருக்கு. உங்களுக்கு எமர்ஜென்சி காலத்தில் கூட இந்திரா காந்தியை எதிர்த்து பெரிய புரட்சி நடந்தது bihar தான். அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி ஆட்சியை மாற்றம் ஏற்பட்டது. அது bihar அரசியலுடைய அந்த அந்த சூழல் அப்படி. இன்னைக்கு பாருங்க, bihar தேர்தல் திருட்டை பத்தி பேசியது இந்தியா முழுவதும் எதிரொலிக்குது. இந்தியா முழுவதும் இன்னைக்கு எல்லா சேனல்களும் இதை பத்தி தான் பேசுறாங்க, இதை பத்தி தான் இன்னைக்கு வந்து விவாதம் நடக்குது. அப்போ மக்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி இப்படி தேர்தல் திருட்டு பண்ணி தான் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு உலகம் முழுவதும் எதிரொலிக்குது. இன்னைக்கு அமெரிக்கா பத்திரிகைகள் இதை பத்தி பேசியிருக்காங்க. இப்ப இது bihar மட்டும் இல்ல, அடுத்தடுத்த தேர்தல் மேற்கு வங்காளத்துல, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல, எல்லா தேர்தலையும் எதிரொலிக்கும். இப்ப வந்து அவங்க rahul gandhi சொன்னது போல அட்லீஸ்ட் இது வரைக்கும் நடந்துருச்சு, நம்ம வந்து இதை பத்தி பேசிட்டோம், மக்கள் விழிச்சிட்டாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு இது ஒரு பெரிய சூடுதான். இனி தேர்தல் ஆணையம் வந்து உஷாரா இருக்கும், ஏன்னா இனி எதிர்கட்சிகள் கவனிப்பாங்கன்னு தெரியும். அதனால இன்னொன்று, இப்ப நீதிமன்றமும் டிஜிட்டல் படுத்த சொல்லிட்டாங்க, இனிமே வந்து எல்லாத்தையும் டிஜிட்டல்ல கொண்டு வாங்கன்னு. இப்ப இது இனி நடக்காது. அப்ப இனி வருகின்ற தேர்தலில் பாஜக வெற்றி என்பது அவ்வளவு எளிதல்ல, மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தியை உண்டாக்கி இருக்கிறது என்பது rahul gandhi சொன்னதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருடைய பேச்சும் உடல் மொழியும் அவருடைய சொற்களும் பாத்தீங்கன்னா ஒரு சூடுபட்ட பூனை மாதிரிதான் இருந்தது. ஒரு சூடுபட்ட பூனை எப்படி இருக்கும், அப்படி காலில் வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரிதான். நீங்க நான் முழுமையா பார்த்தேன், அவருடைய பேட்டியை நான் முழுமையா பார்த்தேன்.
தப்பு செஞ்சவன் அதை மறைப்பதற்கு என்னெல்லாம் செய்வானோ, அதிகாரத்தை கையில வைத்திருந்தா எப்படியெல்லாம் பேசுவானோ, அந்த தொனிதான் இருந்தது. ஒரு நெகிழ்வுத்தன்மை இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையோட பதில் கொடுத்திருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி எந்த தப்பு நாங்க பண்ணலைன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் ஒரு கால வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி குதிச்ச அந்த செயல் என்பது கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையத்துடைய அந்த முகம் வெளிரி போயிருக்கிறதுன்னு நான் பாக்குறேன். உச்ச நீதிமன்றத்துல வந்து தேர்தல் ஆணையம் இந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்த போது சொன்ன முக்கியமான விஷயம், நாங்கள் ஆதார் அட்டையெல்லாம் நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம், ஆதார் அட்டையெல்லாம் வந்து குடியுரிமைக்கான ஒரு எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீதியரசர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எப்படிங்க ஒரு தேர்தல் ஆதார் அட்டையை வைத்து நீங்க வாக்களிக்க உரிமையை கொடுத்துருக்கீங்க, ஒரு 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 சாதாரண வந்து ஒரு எந்த ஒரு அடையாள அட்டையை வைத்து நீங்கள் வந்து வாக்களிக்க உரிமை கொடுக்குறீங்க, ஆனால் தேர்தல் ஆதார் அட்டை என்பதும் ஒரு முக்கியமான ஆவணமாக இந்த தடவை நீங்க எடுத்துக்கோங்க, அதை சரிபார்க்கும் பொழுது நீங்கள் அந்த ஆதார் அட்டையை சரிபார்த்து அவர்களை நீக்குவதற்கான ஒரு வேலையை செய்யுங்க. இப்ப அதுக்குதான் வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பேப்பர்ல பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தோம், பத்திரிகையில விளம்பரம் கொடுத்து அதுல வந்து எங்களுக்கு எந்த வந்து ரெஸ்பான்ஸை பொறுத்து நாங்க பண்ணியிருக்கோம். அப்ப இந்த நீதியரசர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, பத்திரிகை எத்தனை பேர் படிப்பாங்க? bihar மாதிரி கல்வி அறிவில் பின்தங்கிய மக்கள், 4 கோடி பேர் வந்து bihar ஐ விட்டு வெளி மாநிலங்களில் வேலை பார்ப்பவர்கள், இந்த bihar ல நீங்க வெளியிட்ட இந்த பத்திரிகையை பார்த்து எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க? அதனால நீங்க வந்து இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்து ஆதார் அட்டையை வந்து யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்களை நீங்க வெரிஃபை பண்ணி நீங்க மீண்டும் சேர்த்துக் கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது முக்கியமானது. நான் என்ன சொல்ல வரேன்னா, தேர்தல் ஆணையம் நியாயமாக இனி நடந்து கொள்ள வேண்டும் என்று மக்களும் நீதிமன்றமும் இன்னைக்கு அழுத்தம் கொடுத்திருப்பதை பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வழி இல்லை, இனி வந்து நியாயமாக இருப்பதை போன்று நடிக்கவாது செய்ய வேண்டிய இடத்துல இன்னைக்கு இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதனால வந்து rahul gandhiயுடைய இந்த பேரணி bihar ல மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். இந்தியா முழுவதும் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா முழுவதும் மதம் கடந்து, ஜாதி கடந்து, கட்சி கடந்து மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பையும் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி, இல்ல நம்ம குடியுரிமையை நம்ம உறுதிப்படுத்திக்கணுங்கிற என்ன ஒரு அந்த அவேர்னஸை கொடுத்துருக்குன்னு நான்.
நிகழ்ச்சியில் கலந்து பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.